ஆடி அமாவாசையை முன்னிட்டு பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வரும் நிலையில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் என்பதால் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை போன்ற விசேஷ தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை ஐந்து மணிக்கு மாசாணி அம்மனுக்கு பதினெட்டு வகையான மூலிகை திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் அம்மனை தரிசிக்க நீண்ட வரிசையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக கொடி கம்பம் அருகே தீபங்கள் ஏற்றியும் வேண்டுதல் சீட்டை கட்டியும் பில்லி சூனியத்திலிருந்து விடுபட மிளகாய் அரைத்தும் வருகின்றனர். பக்தர்களின் கூட்டம் அதிகாலையிலேயே அதிகளவில் இருந்ததால் பக்தர்கள் பாதுகாப்பு நலன் கருதி நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.